ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ரஷ்யாவின் அதிபராக கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இருப்பவர் புதின். உலகின் முக்கிய நாடு ஒன்றின் தலைவராக புதின் இருந்தாலும் கூட இப்போது வரை அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசிய தகவல்கள் எதுவும் இல்லை. இதற்கிடையே புதினின் சீக்ரெட் மகளாக அறியப்படும் இருபத்தி இரண்டு வயதாகும் எலிசாவெதா பதிவிட்ட போஸ்ட் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. புதின் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் ரஷ்யாவை முழுமையாக தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார். இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் எட்டு ஆண்டுகளாக அதிபராக இருந்த அவர் பிறகு நான்கு ஆண்டுகள் ரஷ்ய பிரதமராக இருந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் மீண்டும் அதிபராக பதவியேற்று இருந்து வருகிறார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சர்வதேச அளவில் பவர்ஃபுல்லான தலைவராக இருந்தாலும் கூட அவரது தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம் குறித்த தகவல்கள் ரகசியமாகவே வைக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினின் சீக்ரெட் மகளாக அறியப்படுபவர்தான் எலிசாவெதா கிரிவோனோவிக். இதற்கிடையே இவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ஒரு போஸ்ட் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அந்த போஸ்டில் அவர் தன்னை அழித்து விட்டதாகவும் மில்லியன் கணக்கான உயிர்களை காவு வாங்கி வருவதாகவும் தனது தந்தை புதினை மறைமுகமாக குறிப்பிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இருபத்தி இரண்டு வயதாகும் எலிசாவெதா தற்போது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வசித்து வருகிறார். அங்கு கலைத்துறை சார்ந்து சில வேலைகளை செய்து வருகிறார். இதற்கிடையே அவர் தனது டெலிகிராம் சேனலில் மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். தி நியூயார்க் போஸ்ட் செய்தி நிறுவனம் இது தொடர்பான தகவலை பகிர்ந்திருக்கிறது. இந்த போஸ்ட் எலிசாவெதாவுக்கும் அவரது தந்தைக்குமான உறவு குறித்து சர்ச்சைகளை மீண்டும் கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக அவர், மீண்டும் என் முகத்தை உலகுக்கு காட்ட முடிவதே ஒரு விடுதலைதான். நான் யார் என்பதையும் என் வாழ்க்கையை யார் அழித்தார் என்பதையும் இது எனக்கு நினைவுபடுத்துகிறது என பதிவிட்டிருக்கிறார். மேலும் பல மில்லியன் பேரை அழித்தவர் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பதிவில் அவர் புதினின் பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் அவர் புதினையே குறிப்பிட்டிருப்பதாக பலரும் சொல்கிறார்கள். எலிசாவெதா கிரிவோனோவிக் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் பிறந்தார் என்றும் அவரது தாய் செவட்லானா என்ற தொழிலதிபர் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் அதிபர் புதினின் மகள்தான் எலிசாவெதா என்ற செய்திகள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. அப்போதே எலிசாவேதாவுக்கும் புதினுக்கும் இருக்கும் உருவ ஒற்றுமை குறித்த செய்திகள் வெளியானது. மேலும் அவரது முழு பெயரில் உள்ள விளாடிமிரோவ்னா என்பது விளாடிமிரின் மகள் என்று அர்த்தமாகும்.
எலிசாவேதா பிறப்பு சான்றிதழில் தந்தை பெயர் இல்லாத நிலையில் இது குறித்த யூகங்கள் அதிகரித்துள்ளன. இவையெல்லாம் அப்போதே விவாதத்தை கிளப்பியது. அதே நேரம் தொடக்கம் முதலே இவை அனைத்தும் வதந்திகள் என்று ரஷ்ய அதிபர் மாளிகை தொடர்ந்து கூறி வந்தது. இதற்கு முன்பு லூயிசா ரோசாவா என்ற பெயரில் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருந்த எலிசாவேதா தனது தனிப்பட்ட விமர்சனங்கள், ஆடம்பரமான விருந்துகளின் போட்டோக்களை அடிக்கடி பகிர்ந்து வந்தார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உக்ரைன் போர் காலகட்டத்தில் எலிசாவேதா மீது மக்கள் கோபம் காட்டத் தொடங்கினர். புதினின் நடவடிக்கைகளுக்காக எலிசாவேதா மீது கோபம் கொண்டனர். இதன் காரணமாக தனது இன்ஸ்டாகிராம் கணக்கு திடீரென முடக்கப்பட்டது. முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் எலிசாவேதா பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அப்போது புதின் தான் தனது தந்தை என்று பரவும் தகவல்களை உறுதி செய்யவோ மறுக்கவோ இல்லை. அதே நேரம் புதினுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய உருவ ஒற்றுமைகளை அவர் ஒப்புக்கொண்டார்.
Subscribe to oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.